கோவை மாநகராட்சியில் உதவி ஆணையாளர் பொறுப்புக்கு தகுதி மற்றும் சீனியாரிட்டி அடிப்படையில் அதிகாரிகள் பலர் இருந்தாலும் பணி ஓய்வு பெற்ற ஒருவருக்கு 3 வருடங்கள் தொடர்ச்சியாக பணி நீட்டிப்பு செய்யப்படுவதற்கு பின்னணியில் இருக்கும் மர்மம் என்ன என்று கோவை வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் எம்எல்ஏவுமான நா. கார்த்திக் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் எம்எல்ஏவுமான நா. கார்த்திக் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலத்தில் உதவி ஆணையாளராக பொறுப்பில் இருக்கும் ரவி கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த பதவியில் பணியாற்றிக் கொண்டிருப்பதாகவும், அவருக்கு ஏற்கனவே கடந்த 2018 மற்றும் 2019 ஆண்டுகளில் 2 முறை பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் வருகின்ற ஜூன் 30 அன்று ஓய்வு பெறவிருக்கும் உதவி ஆணையாளருக்கு மீண்டும் மூன்றாவது முறையாக பணி நீட்டிப்பு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சியில் தகுதியும் அனுபவமும் திறமையும் சீனியாரிட்டியும் கொண்ட அதிகாரிகள் பலர் இருந்தாலும் பணி ஓய்வு பெற்ற ஒருவருக்கு 3 வருடங்கள் தொடர்ச்சியாக பணி நீட்டிப்பு செய்யப்படுவதற்கு பின்னணியில் இருக்கும் மர்மம் என்ன என்றும் நா. கார்த்திக் எம்எல்ஏ வினவியுள்ளார். தெற்கு மண்டலத்தில் உதவி ஆணையாளராக பொறுப்பேற்க தற்பொழுது பதவியில் உள்ள அதிகாரிகள் ஒருவர் கூட இல்லையா அல்லது நியமிக்க மனமில்லையா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களின் வரிப்பணத்தில் ஊதியம் பெற்றுக்கொண்டு அரசு பதவியில் இருக்கும் தெற்கு மண்டல உதவி ஆணையாளர் அறிவிக்கப்படாத அதிமுக கட்சி நிர்வாகி போல செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் அமைச்சர் SP வேலுமணியால் வழங்கப்பட்ட பரிசா என்றும் நா. கார்த்திக் எம்எல்ஏ கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களை பற்றி நினைக்காத, மக்களின் நலனை புறக்கணித்த, மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்காத ஆட்சி நடைபெறுவதையும் மக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஜனநாயகத்தில் கேலிக்கூத்தாக உள்ள இதுபோன்ற நிகழ்வுகளையும் தமக்கு ஆமாம் சாமி போடுபவர்களை நியமிப்பதையும் கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் வன்மையாக கண்டிப்பதாகவும் நா. கார்த்திக் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது.